அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனம் அல்பக்கரால நூற்றி பதினெட்டாவது வசனம். இன்னும் அறியாதவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் ஏன் நம்மிடம் பேசவில்லை, மேலும் நமக்கு ஏன் அத்தாட்சி வரவில்லை என்று. இவர்களுக்கு முன்னர் இருந்தவர்களும் இப்படியே இவர்களின் சொற்களைப் போலவே தான் கூறினார்கள். இவர்களின் இதயங்கள் அவர்களுடைய இதயங்களைப் போன்றவையே தான். ஈமானில் உறுதியுடைய மக்களுக்கு நம் அத்தாட்சிகளை நாம் நிச்சயமாக தெளிவாய் விவரித்துள்ளோம். இந்த வசனம் இறங்கியது தொடர்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ரஃபீவு பின் ஹுரைமலா அப்படிங்கிற யூதர் வந்தார். அவர் வந்து, முகமதே, நீங்கள் கூறுவதை போன்று உண்மையில் அல்லாஹ்வின் தூதராக நீங்கள் இருந்தால் அல்லாஹ்விடம் சொல்லுங்கள், அவன் எங்களிடம் பேச வேண்டும், அவனது வார்த்தைகளை நாங்கள் செவியுற வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதன் தொடர்பாக தான் இந்த வசனம் இறங்கியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதே போலவே கிறிஸ்துவர்களும் கேட்டாங்க அப்படின்னு முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தெரிவிக்கிறாங்க. கத்தாதா மற்றும் சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அரபு இறை மறுப்பாளர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அல்லாஹ் இவ்வாறே இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இவர்கள் கூறியதை போன்றே கூறினார்கள் அப்படின்னு சொல்கிறான். அதாவது ஏற்கனவே, அதாவது இது இவங்களுக்கு முன்னிருந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுவது யூதர்களையும் கிறிஸ்துவர்களையும் தான். அவங்க கிட்ட ஏதேனும் ஒரு சான்று வந்துச்சு அப்படின்னா அல்லாஹ்வின் தூதருக்கு வழங்கப்பட்டதை போன்று எங்களுக்கும் வழங்கப்படாத வரை நாங்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டோம் அப்படின்னு சொன்னதாக ஆறாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் பதிவு பண்ணுறான். மேலும் பதினேழாவது அத்தியாயம் தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி மூணாவது வசனம் வரைக்கும், அதாவது இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், நீர் எங்களுக்கு பூமியிலிருந்து ஒரு நீர் ஊற்றை பீறிட்டு வரும்படி செய்யும் வரையில் உம்மீது நம் நாங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டோம், அல்லது பேரீச்ச மரங்களும் திராட்சை கொடிகளும் நிரப்பி உள்ள தோட்டம் ஒன்று உமக்கு இருக்க வேண்டும், அதன் நடுவே ஆறுகளை நீர் ஒலித்தோட செய்ய வேண்டும், அல்லது நீர் எண்ணுவது போல வானம் துண்டு துண்டாக இடிந்து எங்கள் மீது விழச் செய்யும் வரை, அல்லது அல்லாஹ்வையும் மலக்குகளையும் நமக்கு முன் நேருக்கு நேராக கொண்டு வந்தால் அன்றி, அல்லது ஒரு தங்க மாளிகை உமக்கு இருந்தால் அன்றி உம் மீது நம்பிக்கை கொள்வோம், அல்லது வானத்தின் மீது நீர் ஏறிச் செல்ல வேண்டும், அங்கிருந்து எங்களுக்கு நாங்கள் படிக்கக்கூடிய ஒரு வேத நூலை நீர் கொண்டு வந்து தரும் வரையிலும் நீர் வானத்தில் ஏறியதையும் நாங்கள் நம்ப மாட்டோம் என்று கூறுகின்றனர். என் இறைவன் மிக தூயவன், நான் இறைவனுடைய தூதனாகிய ஒரு மனிதனை தவிர வேறு எதுவுமாக இருக்கிறேனா என்று நபியே நீர் பதில் கூறுவீராக அப்படின்னு அல்லாஹ் இங்கே பதிவு பண்ணுறான். மேலும் இருபத்தி அஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனத்தில், நமது சந்திப்பை நம்பாதோர் எங்களிடையே வானவர்கள் இறக்கப்பட வேண்டாமா, அல்லது எங்கள் இறைவனை நாங்கள் நேரில் காண வேண்டாமா என்று கேட்கின்றனர் அப்படின்னு அல்லாஹ் பதிவு பண்ணியிருக்கான்.
இதுபோல பல வசனங்கள் இருக்கு. அரபு இறை இணை வைப்பாளர்கள் பிடிவாதமாகவும் இறை மறுப்போடும் தேவையில்லாதவற்றையெல்லாம் கேட்டு முரண்டு பிடித்ததையும் இந்த வசனம் தெளிவுபடுத்துது. இது இறை மறுப்பும் பிடிவாதமும் தவிர வேறு எதுவும் இல்லை. இவ்வாறு தான் இவங்களுக்கு முன்னாடி இருந்த வேதக்காரர்களும் கேட்டாங்க அப்படிங்கிறது தான் அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகிறான். மேலும் இந்த வசனத்தில் அச்சில் வார்த்த உள்ளங்கள் அப்படின்னு சொல்கிறான். அதாவது அவங்களுடைய உள்ளங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்ட அதே கேள்வியை ஏற்கனவே இருந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கேட்டாங்க. அவங்களுடைய மனங்களும் இவங்களுடைய மனங்களும் ஒரே போல அச்சில வார்த்தா மாதிரி இருக்குது அப்படின்னு அல்லாஹ் இங்கே பதிவு பண்ணுறான். இதையே அல்லாஹ் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஐம்பத்தி மூணாவது வசனங்கள்ல என்ன சொல்றான்னா, இவ்வாறே அவர்களுக்கு முன் வாழ்ந்தவர்களிடம் எந்த இறை தூதர் வந்தாலும் இவர் பைத்தியக்காரர் என்றோ சூனியக்காரர் என்றோ அவர்கள் சொல்லாமல் இருந்ததில்லை. அவர்கள் இது தொடர்பாக தமக்குள் பேசிக்கொண்டார்களா என்ன அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். அடுத்ததா உறுதியாக நம்பிக்கை கொள்ளும் சமூகத்தாருக்கும் நாம் சான்றுகளை தெளிவுபடுத்தி விட்டோம் அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துறான். அதாவது இறை தூதர்கள் உண்மையானவர்கள் அப்படிங்கிறதுக்கு மேற்கொண்டு கேள்வி கேட்க வேண்டிய தேவையே இல்லாத அளவுக்கு ஏராளமான ஆதாரங்களை நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் இங்கே சொல்றான். அது மட்டும் இல்லாம யார் இறைவனை உறுதியோடு நம்பி அவனை உண்மையாக்கி இறை தூதர்களை பின்பற்றி அல்லாஹ்விடமிருந்து அவர்கள் கொண்டு வந்ததை புரிந்து கொண்டாரோ அவருக்கு இன்னும் கூடுதலாக நாம் தெளிவுபடுத்தி உள்ளோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே நேரத்துல யாருடைய உள்ளத்திலும் செவி புலனிலும் அல்லாஹ் முத்திரையிட்டானோ, யாருடைய பார்வையில் திரையை ஏற்படுத்தினானோ அவர்கள் தொடர்பாக பின்வருமாறு அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்னா, பத்தாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறு மற்றும் தொண்ணூத்தி ஏழாவது வசனங்கள்ல, நிச்சயமாக எவர்கள் மீது பாவிகள் என்று உம் இறைவனுடைய வாக்கு மெய்யாகிவிட்டதோ அவர்கள் ஈமான் கொள்ளவே மாட்டார்கள். நோவினை தரும் வேதனையை அவர்கள் காணும் வரையில் அவர்களிடம் எல்லா அத்தாட்சிகளும் வந்தாலும் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஆக அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்கும் போதுமான தேவையான அத்தாட்சிகளை கொடுத்துருக்கான். ஆனாலும் வெகு சிலரே வந்து அந்த இறை தூதர்களை ஏற்றுக்கிட்டாங்க, பலர் மறுத்தாங்க. அதை தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். மேலும் ஒரு வசனத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.